அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றம் சரவணன் என்பவர் நமது நீதியை தேடி வாட்ஸ்அப் குழுவில் பயணிக்கிறார். இவர் தனது ஒரே மகளை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பாடியைச் சேர்ந்த நபருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளார். போதுமான அளவுக்கு இவர் அந்த மகளுக்கான வரதட்சணையும் செய்துள்ளார். இருந்த போதும் திருமணத்துக்கு பிறகு குடும்பத்தாரும் தன் கணவரும் வரதட்சணை கேட்டு சரவணன் மகளை கொடுமைப்படுத்தியுள்ளனர். இது சில காலம் தொடர்கதையாக இருந்துள்ளது. டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சரவணனின் மகள் தனியார் கம்பெனி வேலை செய்துவிட்டு இரவு ஏழு முப்பது மணிக்கு வீட்டிற்கு வந்தபோது வீடு பூட்டியிருந்தது. தன் கணவருக்கு கைபேசியில் தொடர்பு கொண்டு வீட்டு சாவியை கேட்டபோது வரதட்சணை சம்பந்தமாக கடுமையான வார்த்தைகள் பேசி, அவதூறான வார்த்தைகளையும் பேசி, கீழ்த்தரமாகவும் பேசியுள்ளார். அதன் பிறகு அவருடைய சொந்தக்காரர்கள் அத்துமீறி வீட்டுக்குள் நுழைந்து இவரை வரதட்சணைக்காகவும் கொலை முயற்சியும் செய்து கொடுமையும் படுத்தி தாக்கியுள்ளனர். இந்த சம்பவத்தை சரவணின் மகள் கைபேசி மூலம் தனது தகப்பனாருக்கு தெரிவித்துள்ளார். அது சமயம் அவர் தனது நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பாடியில் உள்ளவர்களுக்கு தகவல் கொடுத்து தன் மகள் ஆபத்தில் உள்ளதை சென்று பாருங்கள், உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவருடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களும் சரவணின் மகள் வீடு தேடி வந்து பார்த்தபோது வீடு பூட்டியிருந்தது. வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது அவர் சுயநினைவற்ற நிலையில் அறையில் இருந்தார். அதன் பிறகு அவர்கள் தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்று சரவணின் மகளை சேர்த்தனர். அதன் பிறகு அவன் நள்ளிரவில் எங்களுக்கு சரவணன் தொடர்பு கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, ஐயா, பெண்கள் பாதுகாப்புக்காக நூற்றி பனிரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவல் தரவும் உதவி கோரவும் என்று நாங்கள் தெரிவித்தோம். அதன்படி செய்தார். மறுநாள் சரவணன் திருக்கழுக்குன்றத்திலிருந்து சென்னைக்கு வந்து தன் மகளை தனியார் மருத்துவமனையில் பார்த்தபோது மிகவும் மோசமான நிலையில் இருந்ததால் அவர் உடனடியாக போரூர் ராமச்சந்திரா அவசர பிரிவுக்கு மாற்றியுள்ளார்.
மருத்துவமனையின் தகவலை பெற்று T three கொரட்டூர் காவல் நிலையம் காவலர் மருத்துவமனைக்கு வந்து சரவணின் மகளை பார்த்து விசாரித்து வாக்குமூலமும் பெற்று சென்றனர். அதன் பிறகும் இவ்வளவு கொடுமையான சம்பவம் நடந்துள்ளதை அறிந்து நேரடியாக பார்த்து வாக்குமூலம் பெற்ற பிறகும் காவல்துறை முறையான நடவடிக்கை இல்லை. அதை சரவணன் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தலைவராகிய என்னிடமும் பொதுச் செயலாளராகிய ராஜாவிடமும் சொல்லி குறைபட்டு கொண்டார். அதனால் நானும் ராஜாவும் T three காவல் நிலையத்துக்கு கைபேசி மூலம் தொடர்பு கொண்டோம். அந்த ஆடியோவை நீங்களும் கேளுங்கள்.
சார் தொடர்பு கொள்ளுங்க சார்.
அம்மா வணக்கம்மா. நான் பாதிக்கப்பட்ட கழகத்தின் மாநில தலைவர் மாணிக்கம் பேசுகிறேம்மா.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். இந்த ஷாலினி என்னுடைய வழக்கு அந்த அம்மா போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அது எஃப்ஐஆர் போட்டாச்சாம்மா?
ஷாலினி தான் சார்.
ஆ
அவங்க ஸ்டேஷன் வர முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அம்மா
அவங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ஸ்டேஷன் வரதா சொல்லியிருக்காங்க. சிஎஸ்ஆர் போட்டு வச்சுருக்கோம் சார்.
சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்களா?
ஆமாங்க சார், போட்டு
சிஎஸ்ஆர் நம்பர் சொல்லுங்கம்மா.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் sir.
Hello hello
sir
sir வணக்கம் சார். நாங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை மேடம், நம்ம வந்து T three கொரட்டூர் காவல் நிலையம் தானே மேடம்?
ஆ சார்.
ஆ ஒன்றும் இல்லை மேடம், இந்த ஷியாமலான்றவங்க நம்ம போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்க கொடுத்த புகாரில் எஃப்ஐஆர் போட்டாச்சா மேடம்?
ஆமாங்க ஆமாம் சார், சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து இன்னும் நேரில் ஆஜராகலைங்க சார், ஷாம்லான்றவங்க.
மேடம் நம்ம காவல்துறை தான் போய் வாக்குமூலமே எடுத்துன்னு வந்திருக்கேன் மேடம். எஃப்ஐஆர் போட்டுற வேண்டியது தானே மேடம்?
சரிங்க சார். இன்ஸ்பெக்டர்
ஹலோ.
சார் தான் விசாரிப்பாங்க. இன்ஸ்பெக்டர் சார்ட்ட பேசுகிறீங்களா சார்?
ஆ கொடுங்க மேடம்.
ஹலோ,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் இப்போ நம்ம ராமச்சந்திரா மருத்துவமனையில் ஷ- ஷாலினி அட்மிட் ஆயிருக்காங்க. அது எஃப்ஐஆர் போட்டாச்சு சார் அவங்க கொடுத்த புகாரில்.
அவங்க இன்னும் வரலையே சார், இங்கே வர சொல்லியிருக்கோம்.
இல்லை சார், அவங்க அப்பா வந்து நம்ம குரூப்பில் போட்டிருக்காரு, ஷேர் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை, அலைக்கழிக்கிறாங்கன்ற.
யாருமே எங்கள் ஃபேமிலி மெம்பருக்கு வர சொல்லி இன்னும் வரவே இல்லையே சார். யாருமே வந்தாங்களா அவங்க?
இல்லை சார், நம்ம நம்ம போலீஸ் வந்து போயிட்டு வாக்குமூலம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆ
இவர் ஆன்லைன்லேயும் கொடுத்துருக்காரு, எஃப்ஐஆர் போடலைன்றதுக்காக தான் ஆன்லைன்லேயும் ஒன்று கொடுத்துருக்காரு.
ஆன்லைன் கொடுத்துருக்காரா சார்?
ஆமாம் சார். அதனால்
நமக்கு இது வரைக்கும் பேசவில்லையே சார் நம்மக்கிட்ட எதுவுமே அவர்.
இல்லை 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 அவங்க குரூப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் எஃப்ஐஆரே போடலை அப்படின்றாங்க.
எந்த குரூப்பில் சார்? எந்த குரூப்பில் சார்?
NEETHIYAI THEDI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழு.
அவர் இங்கே வர சொல்லுங்கள் சார், நான் விசாரிச்சு நான் பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை இப்போது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, இவங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு தானே சார் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அதனால் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி எங்ககிட்ட பேசினார். சரி, நாங்கள் ஸ்டேஷனில் பேசுகிறோம்.
Preliminary enquiry preliminary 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 enquiry பண்ணணும் sir. Seven days preliminary enquiry பண்ணலாம்.
ஏ
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, ஃபேமிலி டிஸ்பியூட்டு.
அதாவது இப்போது இப்போ கொண்டு வந்த one seventy three one seventy three பிஎன்எஸ்எஸ்ல பெண்கள் பாதிப்படைக்கும் போது எஃப்ஐஆர் ஃபைல்டு, அதுக்கப்புறம் தான் சார் இன்வெஸ்டிகேஷனு.
நான் சொல்கிறத கேளுங்க. நான் ஒன்று சரி, அவரை வர சொல்லுங்கள், அவர் வர சொல்லுங்கள். ஃபோனில் பேசினா பே நம்மளுக்கு நல்லா இருக்காது. நேராக வர சொல்லுங்கள், நான் பேசுகிறேன்.
சார் ஃபோன் அதுக்காக தானே சார் கொடுத்துருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டீங்களா சார்?
சிஎஸ்ஆர் போட்டிருக்குங்க சார்.
சிஎஸ்ஆர் நம்பர் சொல்லுங்கள் சார்.
சிஎஸ்ஆர் நம்பர் உங்களுக்கு எதுக்கு தேவை? நீங்கள் யாருக்கு பதில் சொல்லுங்கள்.
சார் நான் வந்து பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் பேசுகிறேன் சார். என் பேர் வந்து ராஜா சார்.
நீங்கள் அவர் கம்ப்ளைண்ட் வர சொல்லுங்கள். நம்ம தேர்ட் பர்சன்லாம் தர முடியாது சார்.
சார் இப்போ பிஎன்எஸ்எஸ் படி ஒரு பெண்ணு பாதிப்படைக்கும் போது சார், ஒரு பெண்ணு பாதிக்கப்படையும் போது அவங்களுடைய உறவுக்காரங்களோ நாட்டின்
நீங்கள் தேர்ட் பர்சன் சார், நீங்கள் தேர்ட் பர்சனு, பாதிக்கப்பட்டதான் கொடுக்கணும். நீங்கள் ஃபோனை வைங்க சார்.
தமிழக காவல்துறை மேலதிகாரி அவர்களே, இந்த ஆடியோவை கேட்டீங்களா? முதல்வர் அவர்களே, இந்த ஆடியோவை கேட்டீங்களா? வரதட்சணை கொடுமை, பாலியல் கொடுமை, அத்துமீறி தாக்குதல், கொலை முயற்சி இவ்வளவு நடந்தும் அவசர சிகிச்சையில் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு இதுவரை எஃப்ஐஆரும் போடவில்லை, சிஎஸ்ஆரும் போடவில்லை. முறையான நடவடிக்கை இல்லாததால் சரவணன் அவர்கள் ஆன்லைன் மூலமும் கம்ப்ளைண்ட் கொடுத்துள்ளார். இப்போதும் முறையான நடவடிக்கை இல்லை என்று சரவணன் எங்களிடம் அங்கலாய்த்துக் கொண்டார். ஆகையால் காவல்துறை மேலதிகாரியாகிய தாங்களும் முதலமைச்சராகிய தாங்களும் முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாங்கள் முறையான நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தள்ளப்படுகிறோம் என்பதையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.